அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வக்ரமாக மாறக்கூடிய சனி பகவானால் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பேரதிர்ஷ்டம் யோகம் தேடி வரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இவர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இவர்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா அபரிவிதமான முன்னேற்றமும் காணப்பட போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ராசிக்காரர்கள் யார் யார், இந்த ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி கிரகங்கள் வக்ரம் அடைவது மட்டும் இல்லாமல் அவ்வப்போது வக்ர நிவர்த்தியும் அடையுங்க. 2.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில தங்கக்கூடிய சனி பகவான் ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு தடவை வக்ரம் அடைகிறார். சனி பகவானின் பார்வையில் 5வது இல்லத்தில் குரு பகவான் பயணிக்கும் போது வக்ரம் அடைந்து 9ஆம் இல்லத்துக்கு செல்லும் போது வக்ர நிவர்த்தி ஆகிறார். தற்போது சனி பகவான் கும்ப ராசியில தன்னுடைய ஆளுகையை செலுத்தி வந்துட்டுருக்காரு. சனி பகவான் ஜூன் 29ஆம் தேதியான இரவு 12:35 மணிக்கு வக்ரமாக பெயர்கிறார். இந்த நிலையில கும்ப ராசியில நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதனால ஜூன் 30ஆம் தேதி முதல் சில ராசியினர் மிக நல்ல வாய்ப்புகளை பெறப்போகிறாங்க. குறிப்பாக சில ராசியினருக்கு நல்ல பெயர், ஊதிய உயர்வு ஆகியவை உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி 12 ராசிகளில் சனி பகவானின் வக்ர நிலையினால அதி அற்புதமான பலன்களை சந்திக்கக்கூடிய ராசிகளை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிற முதல் ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்கள். கன்னி ராசியினரை பொறுத்த வரைக்கும் சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியால் எண்ணற்ற பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பல வகையான நற்பலன்களை அறுவடை செய்ய போகிறார்கள் கன்னி ராசி அன்பர்கள். பணியில் இருப்பவர்களுக்கு சனி பகவானின் வக்ர பெயர்ச்சியால் பணியிடத்துல வெகு நாட்களாக முயற்சித்து கொண்டிருந்த டிரான்ஸ்ஃபர் கிடைக்கப்பெற போகிறது. அதே போல நீண்ட நாட்களாக நடக்காமல் இருந்த திருமணம், குழந்தை பேறு ஆகியவை இனிமேல் வாய்க்க காண்பீங்க. வெகு நாட்களாக இருந்த சண்டை சச்சரவுடன் இருந்த குடும்ப உறுப்பினர்கள் பகை நீங்கி உறவாட ஆரம்பிச்சிடுவாங்க.
அதே போல இந்த காலகட்டத்தில் வீடு இல்லாத கன்னி ராசியினருக்கு வீடு வாங்கக்கூடிய யோகமும், வாகனங்கள் இல்லாத கன்னி ராசியினருக்கு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் உண்டாக பெறும். பணியிடத்துல உங்களை பகைவர்களாக பார்த்தவர்கள் நண்பர்களாக பார்க்கக்கூடிய நிலையும் ஏற்பட போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். ஆனாலும் சில பிரச்சனைகள் வரும்போது வாயை திறக்காமல் இருந்தால் தேவையற்ற பிரச்சனைகள்ல இருந்து தப்பித்து கொள்ளலாம். திருமணம் ஆகிய மனைவிமார்கள் குழந்தைகளை விட்டு பிரிந்து சென்று மேற்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு உண்டாகலாம். கன்னி ராசியினரை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி அமையப்பெறப் போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அவர்களுடைய வாழ்க்கையில இனி தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலமாகவே அமையப்பெறும். அனைத்து விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு சாதகமாக அமையப்பெற போகிறது. நாலாபுறமும் பணம் வந்து குவிய ஆரம்பிக்கும் அப்படின்னு நான் சொல்லணும். பண வரவுல அவர்கள் திக்குமுக்காட போகிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நற்பலன்களை கன்னிராசி அன்பர்கள் இந்த சனி பகவானின் வக்ர நிவர்த்தியில அறுவடை செய்ய போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியால தொலைந்த பணத்தை பெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்குங்க. சனி பகவானால நீண்ட நாட்களாக தடைப்பட்ட பணிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் கைகூட ஆரம்பிச்சிடும். துலாம் ராசியினருக்கு இத்தனை நாட்களாக தொழிலில் இருந்து வந்த மந்த தன்மை அத்தனையுமே படிப்படியாக மாற ஆரம்பிச்சிடும். தொழில் முனைவோருக்கு புதிய வாடிக்கையாளர்களால் லாபம் கிடைக்க பெறுவாங்க. வெகு நாட்களாக இப்படி ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டு முடியாத துலாம் ராசியினருக்கு நீங்க நினைத்த வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி நினைத்த வாழ்க்கையை வாழப்போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் யோகமும் உங்களுக்கு உண்டாக பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சுபிக்ஷத்துக்கும் உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சிக்கும் அனைத்து வித சந்தோஷத்திற்குமே எந்தவித குறைவும் இல்லாமல் இருக்குங்க. நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களுமே ஒவ்வொன்றாக நடைபெற ஆரம்பிச்சிடும். உங்களுடைய தொழிலில் நீங்கள் அபரிவிதமான முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வியாபாரம் செய்பவராக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய வியாபாரம் பெரிய நிலைமைக்கு செல்ல போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பாங்க, அதனால் லாபம் அதிகரிக்கும். உங்களுடைய வியாபாரம் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி நீங்கள் உத்தியோகஸ்தர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இது நாள் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு, வெகுமதிகள், அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த பலவிதமான சலுகைகள் போன்றவைகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பணியிடத்தில் உங்களை பாராட்டி பரிசுகள் வழங்கவும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. மொத்தத்தில் சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தியானது துலாம் ராசியினருக்கு உச்சத்தை கொண்டு செல்ல போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்து விஷயத்திலையுமே நீங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமான நற்பலன்களை அடைய பெற போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் பார்த்தீங்கன்னா ஒரு பொன்னான அற்புதமான காலகட்டமாக அமைய பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி மீன ராசி அன்பர்கள். மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியால் நீண்ட நாட்களாக கிடைக்க வேண்டிய பணம் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. இந்த காலகட்டத்தில் இருந்த நிதி சுமை பிரச்சனைகள் அனைத்துமே குறைய ஆரம்பிச்சிடும். வியாபாரம் செய்பவர்களுக்கு உங்களின் இனிமையான பேச்சின் காரணமாக நன்மை கிடைக்க பெறுவீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களது பணியிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வெகு நாட்களாக ஆசைப்பட்டு கொண்டிருந்த பலவிதமான பொருட்களும் பலவிதமான சூழ்நிலைகளும் இப்படித்தான் நாம் இருக்கணும் அப்படின்னு உங்களுடைய பலதரப்பட்ட ஆசைகளும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைவேறிடும். அதே போல் திருமணம் ஆகாத மீனராசி அன்பர்களுக்கு திருமணமாகும். குழந்தை பேறு இல்லாத மீனராசி அன்பர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கப்பெறும். அதே போல் வேலை இல்லாமல் வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் விரும்பிய உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கலாம். சிலருக்கு திடீரென்று அரசாங்க உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்களுடைய குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் நிலவி வந்த பலதரப்பட்ட பிரச்சனைகளும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விலகி உங்கள் மீது ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், புகழ் போன்றவை தேடி வரக்கூடிய காலமாக இருக்க பெறப்போகிறது. உங்களுடைய குடும்பத்தினர் உங்கள் சொல்படி கேட்டு நடக்க போறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இதனாலேயே உங்களுக்கு தனிப்பட்ட மரியாதையும் கௌரவமும் உங்களுடைய குடும்பத்திலையும் வெளியிடங்கள்லையும் உங்களுக்கு கிடைக்க பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பணியிட சூழலும் உங்களுக்கு மிக மிக சாதகமாக அமைய பெறப்போகிறது. இது நாள் வரைக்கும் பணியிடத்தில் பலதரப்பட்ட பிரச்சனைகளை சந்தித்து வந்திருப்பீங்க. உங்களுக்கும் சக பணியாளர்களுக்கும் மத்தியில் பிரச்சனை இருந்திருக்கலாம். உங்களுக்கும் உங்களுடைய மேலதிகாரிகளுக்கும் இடையே பிரச்சனைகள் எழுந்திருக்கலாம். ஆனால் இவை அனைத்துமே இனிவர காலங்களில் முடிந்துவிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சுபிக்ஷமான நல்ல காலத்தை கொடுக்க போகிறது. பணியிடம் உங்களுக்கு சாதகமாக அமைய பெறப்போகிறது. அனைவருமே உங்கள் மீது அன்பாகவும் உங்களுக்கு சாதகமாகவும் நடந்து கொள்ள அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இனி வர காலகட்டத்தில் மீனராசி அன்பர்களுக்கு அனைத்து விஷயங்களும் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாதுங்க. அதே சமயம் இந்த காலம் அப்படின்னு வரும்பொழுது மீனராசிக்காரர்களுக்கு பலதரப்பட்ட விஷயங்கள் சாதகமாக முடியுங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இழுபறியாக இருக்கும், கால தாமதமாக இருக்கும், இல்லை சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து இடையூறுகள் கூட விளைவித்திருக்கலாம். இது மாதிரியான பிரச்சனைகள் கூட இதுக்கப்புறம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. எந்த ஒரு செயலில் நீங்கள் ஈடுபட்டாலும் அது உடனே முடிவுக்கு வந்துடும். உடனே உங்களுக்கு வெற்றி காண்பீங்க. உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னேற்றம், இது மாதிரி உடனே உடனே சொல்லிட்டு அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். எந்தவித கால தாமதமும் இழுபறியும் இல்லாமல் அனைத்து வித சுபிக்ஷமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி அமைய பெறப்போகிறது மீனராசி அன்பர்களுக்கு.